நவராத்திரி நவதினங்கள் நாம் எல்லோரும் கூடுவோம். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியை பாடி ஆடி பூஜை செய்வோம். நவராத்திரி நவதினங்கள் நாம் எல்லோரும் கூடுவோம். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியை பாடி ஆடி பூஜை செய்வோம். நவரகங்களில் ஆடைகள் நகைகள் வாங்கி அணிந்து கொள்வோம். நவரகங்களில் ஆடைகள் நகைகள் வாங்கி அணிந்து கொள்வோம். நவ வகைகளில் சுண்டல்கள் செய்து படைத்து வழங்கி மகிழ்வோம். நவராத்திரி நவதினங்கள் நாம் எல்லோரும் கூடுவோம். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியை பாடி ஆடி பூஜை செய்வோம். புரட்டாசி அமாவாசைக்கு பின்பு வரும் 9 நாளும் பரிவுடனே குழந்தைகளை விதவிதமாய் அலங்கரிப்போம். புரட்டாசி அமாவாசைக்கு பின்பு வரும் 9 நாளும் பரிவுடனே குழந்தைகளை விதவிதமாய் அலங்கரிப்போம். அனைத்து இல்ல கொலுவிற்கும் கோவிலுக்கும் கூட்டி சென்று அனைவரும் இன்பமாக நட்புடனே பழகுவோம். நவராத்திரி நவதினங்கள் நாம் எல்லோரும் கூடுவோம். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியை பாடி ஆடி பூஜை செய்வோம். பஞ்ச பூதங்களையும் 1 முதல் 7 அறிவு வரை உள்ள அனைத்தையும் கொலுவில் வைத்து வணங்கிடுவோம். பஞ்ச பூதங்களையும் 1 முதல் 7 அறிவு வரை உள்ள அனைத்தையும் கொலுவில் வைத்து வணங்கிடுவோம். மகளிருடைய மாபெரும் திறமைகளை வெளிப்படுத்தி ஊக்கம் உற்சாகம் தந்து உவகை கொள்ள உயர்த்துவோம். நவராத்திரி நவதினங்கள் நாம் எல்லாரும் கூடுவோம். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியை பாடி ஆடி பூஜை செய்வோம். பாரத கலாச்சாரத்தை மறக்காமல் கடைபிடிப்போம். பாரெல்லாம் வியந்து நம்மை பின்பற்றும்படி வாழ்த்திடுவோம். பாரத கலாச்சாரத்தை மறக்காமல் கடைபிடிப்போம். பாரெல்லாம் வியந்து நம்மை பின்பற்றும்படி வாழ்த்திடுவோம். வீரம் செல்வம் கல்வி தந்து 16 பேரும் தரும். வீரம் செல்வம் கல்வி தந்து 16 பேரு தரும். மலைமகளை அலைமகளை கலைமகளை துதித்திடுவோம். நவராத்திரி நவதினங்கள் நாம் எல்லோரும் கூடுவோம். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியை பாடி ஆடி பூஜை செய்வோம்.